கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. உங்கள் மூலமாய் தேவ நாம மகிமைப்படுவதாக. வாழ்த்துக்கள். அதே சங்கீதம் நாற்பது எட்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவனே இதோ வருகிறேன், உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது. ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய பிரமாணம் இருக்குமே ஆனால் அது என்ன செய்யுங்கிறத இப்போ ஒரு வசனத்தின் வழியாய் வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தொன்னு வாசிக்கிறேன். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. இன்னைக்கு வேத வசனம் இல்லாதனால நிறைய வாழ்க்கையில தடுமாற்றம் தடுமாற்றம். வாலிய பிள்ளைகள்லாம் தடுமாறுது. வாலிய பிள்ளைகள், வாலிய பையன். ஏன்னா சாத்தான் தான் ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறான். அதுக்கு பேர் பாவ பிரமாணம். இச்சை அதற்குள் இருக்கிறது. இந்த பாவ பிரமாணத்துக்குள்ள இச்சை இருக்கிறது. அது ஜனங்களை சிறைப்படுத்துகிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறபடினால் நடைகள் பிசகுவதில்லை. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் கூட நடைகள் பிசக ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன? வேதம் இல்லை, வேத வெளிச்சம் இல்லை, சத்திய வெளிச்சம் இல்லை. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உங்க பிள்ளைகள் வேதத்தை எவ்வளவு நேரம் வாசிக்கிறாங்க? வேதத்துக்கு எவ்வளவு நேரம் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? காலையில் வேதம் வாசிக்கிறீங்களா? காலையில் ஜெபிக்கிறீங்களா? அதிகாலை திருமணமானவர்களாம் அதிகாலை நாலு மணிக்கு எழும்பணும். என்னுடைய மனைவியெல்லாம், நான் இந்த அனுபவத்துக்கு வருவதற்கு காரணம் என்னுடைய மனைவி தான். அதிகாலை எழும்பி ஜெபிப்பா. நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன். சொல்லுவா, எழும்பி ஜெபம் பண்ணுங்கன்ட்டு. அதெல்லாம் நீ பார்த்துக்கடி அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் மீட்கப்பட்ட பிறகு ஜெபிக்காம இருக்க முடியல, வேத வாசிக்காம இருக்க முடியல. அப்படி ஒரு நாள் போயிட்டேன்னா ஏதோ துக்கத்தை இழந்தது போல ஒரு துக்கத்தை இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையில வேதத்தை வாசிப்பதும் அதன்படி வாழ்வதும் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்குது தெரியுமா? இந்த வேத வசனம் என்னை பல இடங்களை கொண்டு போகுது, எங்கெல்லாமோ கொண்டு போகுது. எனக்கே தெரியாத இடங்களுக்கெல்லாம் நான் போயிட்டு வர்றேன். ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதெல்லாம் பாருங்க. எடைங்குடிங்கிறவர் சின்ன கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். ஆனால் இன்னைக்கு எங்கெல்லாம போறேன். காரணம், வசனம் என்னை நடத்தி கொண்டு போகிறது, பிரமாணம் என்னை ஆளுகை செய்கிறது. அந்த பிரமாணத்துக்கு கட்டுப்பட்டவனாக, அந்த பிரமாணத்தை உடையவனாக இருந்து நடைகள் பிசகாதபடிக்கு தேவ சத்தத்தை கேட்டு தேவ சித்தம் செய்து தானும் நானும் அந்த சித்தத்துக்குள்ளே வந்து ஜனங்களை சித்தத்துக்குள்ளே கொண்டு வருவதுதான் பிரதான நோக்கம்.
சோத்திரம். நோக்கத்தை மறப்பதற்கு காரணம் என்ன? வசனம் இல்லை, சத்தியம் இல்லை, வேதம் இல்லை. வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும் இல்லையா? நாம் ஒப்பு கொடுப்போமா? இந்த உலக வாழ்க்கை குறுகினதுங்க. வேத வசனம் இல்லாம வெளிச்சம் வராது. பாருங்க, கப்பர்நகூம்ல இயேசு பேசி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாங்க, இந்த உபதேசம் கடினமான உபதேசம், இதை யார் கை கொள்வா அப்படின்ட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அவர் திரும்பி பார்த்து பன்னிருவரையும் பார்த்து கேட்கிறார், நீங்களும் போய்விட மனதாக இருக்கீங்களோ அப்படின்னா அவர் சொல்றாரு, நாங்கள் யார்கிட்ட போவோம்? நித்திய ஜீவ வசனம் இடத்துக்கு இருக்காது. வசனத்துக்காக ஒரு கூட்டம் இருக்குங்க. அற்புத அடையாளங்களுக்காக கூட்டம் இருந்து சீசர்களுமே அற்புத அடையாளங்கள் போனாங்க. ஆனால் வசனத்துக்காக ஒரு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கூட்டத்தில் நீங்கள் இருங்க, ஒரு நாள் நித்திய ஜீவனுக்குள்ள போவீங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வசனத்தை, இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி வசனத்தை கை கொண்டு வாழ்கிறவர்கள் சத்தியத்தை கை கொண்டு வளர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.